வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான யங்ஸ்டர் கூட்டம், ஒரு இளைஞர்கள் கூட்டம். கண்டிப்பாக சொல்லுவோம்னே. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த பசங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து செட்டில் ஆக வேண்டிய ஏஜ் பசங்க. ஒரு டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகிற மாதிரி என்னென்ன வார்த்தைகளை பேசலாம், என்னென்ன கேங்ஸ்டர் பேர் என்ன சொல்லலாம், எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்றலாம் ஒரு எக்ஸாம் ரிசல்ட்டுக்காக காத்திருக்க மாதிரியே காத்திருக்காங்க எல்லாருமே. ஃபஸ்ட்டு அவங்களோட கேங் நேம் வந்து எல்லாருமே கோரஸாக சொல்லுவோம்னு தான் சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க.
We are Vettukili boys.
We are Vettukili boys.
Vettukili boys.
Vettukili boys. First அவங்க பேரை சொல்லிடுறீங்களா?
என் பேர் பாண்டி.
பாண்டி.
என் பேர் குமார்.
குமார்.
விக்கி.
விக்கி.
என் பேர் லக்ஷ்மணன்.
லக்ஷ்மணன்.
பில்லா கார்த்தி.
பில்லா கார்த்தி.
சாகுல் ஹமீது. சாகுல் ஹமீது.
சாகுல் ஹமீது.
வினோத்குமார். வினோத்குமார்.
ஓகே, எல்லாருமே லோக்கல் கைஸ் வேற. ஒரு திருவிழா அப்படின்னால அதை தெறிக்க விடுறதுக்கான பல பற்பல அலப்பறைகளை கொடுக்குறதுக்கு அப்படின்னாலே வந்து இளைஞர்கள் கூட்டம் தான் எப்போவுமே காரணமாக இருப்பாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே பேசிட்டு இருக்கும்போது நிறைய ஜாலியாக சொன்னாங்க. அவங்ககிட்ட வந்து நிறைய அலப்பறைகள்லாம் இருக்குது, நிறைய சேட்டைகள்லாம் செய்வாங்கன்னு. அவங்ககிட்ட என்னென்னமோ டேலண்ட்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. என்ன டேலண்ட் இருக்குன்னு சொன்னீங்க போது?
எங்கள் ஆள் நல்லா மிமிக்ரி பண்ணுவார்.
பாடுவாருங்க இவர். என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much. எல்லாருமே KING TV hi சொல்லுங்க.